ஃப்ரெண்ட்ஸ், இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி வெளியே வராங்க. அப்போ வயசான ஒருத்தர் ஒரு காஸ்ட்லியான பைக்கை வச்சுட்டு நிற்கிறாரு. அதை பார்த்தா அந்த பொண்ணு பையன் பைக்கை எடுத்துக்கிட்டு யூத் மாதிரி சுற்றிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. அப்பா தான் அவர் சொல்கிறாரு, இது என்னுடைய பைக்கு, என் பையன் பைக்கு கிடையாதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வயசான காலத்தில் காசி ராமேஸ்வரம்னு போகாமல் இப்படி பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. நான் ஒன்றும் வேஸ்ட்டு பண்ணலாமா, பணத்தை விட மனுஷனுக்கு சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்கிறாரு. ஒன்னாட்டம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு நான் என்ன அப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. நேற்று என்ன பண்ண, உன்னுடைய புருஷனுடைய பிறந்த நாள், ஆனால் நீ ஆஃபீஸுக்கு லீவு போடாமல் போன, இன்னைக்கு ஒரு நாளாவது நாம் லீவை போட்டுட்டு சந்தோஷமாக வெளியே போகலாமான்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது, நமக்கு இஎம்ஐ இருக்குது, அது இருக்குது, லொட்டு இருக்குது, லொசுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி ஆஃபீஸ் போகிறீங்க. இப்படி பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கையை எப்போ வாழ போகிறீங்கன்னு கேட்குறாரு. அதை பார்த்தா அந்த பொண்ணு எங்களுக்குள்ளே நடந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது அவர் ஒன்றுமே சொல்ல, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு நமக்குள்ளே நடந்தது எப்படி அவருக்கு தெரியும்னு திரும்பி பார்க்குறாங்க. அவர் ஆளை காணோம். அப்போ தான் அந்த பொண்ணுக்கு புரியுது வந்தது கடவுள்னு. இனி பணம் பணம்னு ஓடாமல் வாழ்க்கையை வாழுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு எடுக்கிறாங்க.